அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், 10 நாட்கள்லேயே நம்மளுடைய நாட்டம் நிறைவேற ஒரு அற்புதமான ஒரு துவாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய எல்லா வகையான தேவைகளும் சரி, நீங்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்க எல்லா விஷயங்களும் சரி, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மாதிரியான தேவைகள் இருக்குது. அதனால் எந்த மாதிரி தேவையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வேலை கிடைக்கணுமா, இல்லை கிடைத்த வேலையில் நல்ல வருமானம் கிடைக்கணும், ஒரு நல்ல ஒரு துணை திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியத்துக்காக நல்ல ஒரு செல்வாக்கோட செல்வ செழிப்போட வாழ்கிற, இல்லை கடன் பிரச்சனையிலேருந்து விடுபட, இந்த மாதிரி என்ன தேவை இருந்தாலும் சரி, எல்லா வகையான ஹலாலான எல்லா தேவைகளையுமே அல்லாஹு தாலா 10 நாட்களிலேயே நிறைவேற்றி தருவான். உங்களுடைய நாட்டம் நிறைவேறிவிடும் 10 நாட்களில். ஒரு 10 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த அமலை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது ஓதி பலன் கண்ட ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல் தான் இது. இந்த அமல் நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் செய்யணும். ஐவேளை தொழுகையை ஃபஸ்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஐவேளை தொழுகைக்கு அப்புறம் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த ஒரு துவாவை நீங்கள் 100 முறை ஓதுங்க. முன்னும் பின்னும் சலவாத் 7 முறை ஓதுங்க. எந்த சலவாத் வேணாலும் ஓதலாம். தரூத் இப்ராஹிம் ரொம்பவும் சிறந்த சலவாத். 7 முறை அதை ஓதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு துவாவை 100 முறை ஓதுங்க. அல்லாஹ்விடம் சஜிதால அழுது துவா கேட்டு பாருங்க. உங்களுடைய எல்லா வகையான ஹாஜத்துகளையும் அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவோம். அதுவும் 10 நாட்கள்லேயே. உங்களுக்கு அவசரமான ஒரு தேவை இருக்கு அப்படின்னா நீங்கள் அதை இந்த 10 நாட்களுக்கு நீங்கள் நிய்யத் வச்சு செஞ்சு பாருங்க. இந்த 10 நாளும் ஸ்கிப் பண்ணாமல் இதை செய்யுங்க. ஐவேளை தொழுகையை தவற விடாமல் செஞ்சுட்டே வாங்க. முடிஞ்சால் தஹஜத்தையும் சேர்த்து தொழுவுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கூடுதலாகவே 100 முறை கூட நீங்கள் இதை 100 முறைங்கிற இடத்துல நீங்கள் இன்னும் அதிகமாக கூட ஓதலாம். அது உங்களுடைய ஒரு விருப்பம். இல்லை இதே 100 முறையை கூட நீங்கள் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செய்யுங்க. இந்த ஒரு அமலை நான் வந்து 10 நாட்கள் தொடர்ந்து ஓதுனேன். ஆனால் எனக்கு 10 நாட்களுக்கு முன்னாடியே 7 நாள்லேயே ஒரு வாரத்திலேயே என்னுடைய தேவை நிறைவேறிடுச்சு. ஆனால் மீதம் இருந்த நாளையும் நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணினேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அந்த துவா என்ன அப்படின்னா, மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹி வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். மாஷா அல்லாஹு லா குவத இல்லா பில்லாஹி வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப்.
மாஷா அல்லாஹு லா குவத்தன் இல்லா பில்லாஹில் வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். இந்த ஒரு துவாவை நீங்கள் 100 முறை ஓதுங்க. முன்னும் பின்னும் சலவாத் 7 முறை நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக எல்லா வகையான நீங்கள் எந்த தேவையை நினச்சி வேணாலும் நீங்கள் செய்யலாம். நிறைய தேவைகளை கூட நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இதை ஒரு தேவைக்காக நீங்கள் ஓதுங்க. அப்போ தான் நம்ம அந்த ஒரு தேவையவே நம்ம கான்சன்ட்ரேஷனோட கேட்போம். நிறைய தேவைகளுங்கும் போது நமக்கு கவனம் செதறும். அதே ஒரு தேவைக்காக நம்ம ஓதும் பொழுது அந்த விஷயத்தை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஓதுவோம். அதுக்காகவே நம்ம ரொம்ப இபாதத்தா கேட்கும் பொழுது விரைவாக அந்த விஷயம் நமக்கு நடக்கும். அல்லாஹ் தாலாவால் எல்லாத்தையும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முதல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. இந்த கஷ்டத்தை, இந்த பிரச்சனையை எனக்கு அல்லாஹ்வால மட்டும்தான் நீக்க முடியும், இந்த உதவி அல்லாஹ்வால மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும், வேற யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படின்னு நீங்க மனதார நினைச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்விடம் நீங்க துவா கேட்கும் பொழுது உருகி உருகி கேளுங்க. நீ தானே ரப்பு எனக்கு தரணும், உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா, எனக்கு இந்த விஷயம் ஏன் இவ்வளோ தேவைப்படுது தெரியுமா, எனக்கு இந்த லைஃப்பை இது ஏன் இவ்வளோ முக்கியமாக நினைக்கிறேன் தெரியுமா, எனக்கு இந்த கஷ்டம் என்ன ரொம்பவும் கவலைப்படுத்துது, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இதனால நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா அப்படின்னு நீங்க அல்லாஹ்விடம் ரொம்ப நெருக்கத்தோட உரிமையோட நீங்க கேளுங்க. எனக்கு நீ தான் கொடுக்கணும், உன்னை தாண்டி வேற யாரால கொடுக்க முடியும், அந்த ஆற்றல் உனக்கு மட்டும்தானே இருக்கு, எனக்கு நீ தான் செய்யணும்னு உரிமையோட அல்லாஹ்விடம் சஜிதால துவா கேட்டு பாருங்க. அந்த எஃபெக்டே உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். அதுவும் நம்ம தொழுகைங்கிறது ரொம்ப சிறந்த நேரம், நெருக்கமான நேரம். அதுக்கப்புறம் நாம கேட்குற துவாவை அதே ஃபோக்கஸோட அதே சிந்தனையோட யாரிடமும் பேசாம இந்த அமலை செய்யுங்க. மனசுல நீயத்தை வச்சு அதே சிந்தனையோட ஓதி பாருங்க. 10 நாட்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடும். நீங்களே அல்லாஹ்விடம் அடுத்து அல்ஹம்துலில்லாஹ் என்னோட தேவையை நீ நிறைவேற்றிட்டே ரப்பே, நீங்களே அல்லாஹ்விடம் அழுது சந்தோஷமா அல்லாஹ்வை புகழ்வீங்க. அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் உங்களுக்கு விரைவாவே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஐவேளை தொழுகையை தவற விடாம செஞ்சுட்டே வாங்க. அதுக்கப்புறம் இந்த அமலையும் சேர்த்து செய்யுங்க. இன்ஸ்டண்டா உங்களுடைய விஷயம் எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கலாம், அது நமக்கு தான் அது பெரிய விஷயமே தவிர அல்லாஹ்வுக்கு அது எல்லாமே ஒரு சொற்பமான விஷயம்தான். கண்ணை மூடி திறக்கிறதுக்கும் அல்லாஹால நடத்தி தரக்கூடிய ஆற்றல் அந்த ரப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு விரைவாவே கிடைக்கும். நீங்க ஆசைப்படுற விஷயத்த அல்லாஹ் தாலா உங்களுக்கு நீங்க ஓதி முடிக்கிற கொஞ்ச நாள்லயே கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு பெரிய பெரிய ஆசையா கூட இருக்கலாம், ரொம்ப நாளா நீங்க கேட்டு நடக்காததை இதுல ஒரு சேலஞ்சா 10 டேஸ் சேலஞ்சா எடுத்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நீங்களும் மற்றவங்களுக்கு இதை சொல்லி கொடுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.